வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடிக்கு நியூயார்க் நகரில் உற்சாக வரவேற்பு. சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பிரதமர் இன்று பங்கேற்பு. அதிபர் ஜோ பைடனுடனும் சந்திப்பு. திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் கலைஞர் கோட்டம் திறந்து வைப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின், பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் பங்கேற்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருதயத்தில் பைபாஸ் அறுவை சிகிச்சை சென்னை காவேரி மருத்துவமனையில் இன்று அதிகாலை 5 மணி அளவில் துவங்கியது. அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் மேல்முறையீடு. உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. செந்தில் பாலாஜியின் மனைவி கேவியட் மனு தாக்கல். தமிழகத்தின் 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து நள்ளிரவில் மழை. புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் தேரோட்ட திருவிழா கோலாகலம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பு. TNPL cricket தொடரின் 10வது லீக் போட்டியில் திருப்பூர் தமிழன்ஸ் அணி வெற்றி. நெல்லை ராயல் கிங்ஸ் அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். அதிபர் ஜோ பைடன் அழைப்பின் பேரில் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடிக்கு நியூயார்க் நகரில் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஐநா சபை தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெறும் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் மோடி பின்னர் வாஷிங்டன் நகருக்கு செல்கிறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசும் பிரதமர் மோடி இரவு சிறப்பு விருந்திலும் கலந்து கொள்கிறார். பிரதமர் மோடி தனது அமெரிக்க பயணத்தில் எலான் மஸ்கையும் நோபல் பரிசு பெற்ற பிரபலங்கள், பொருளாதார வல்லுநர்கள், அறிவியல் விஞ்ஞானிகள் உள்ளிட்டவர்களையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். திருவாரூர் அருகே காட்டூரில் தயாளு அம்மாள் அறக்கட்டளை சார்பில் 7000 சதுர அடி பரப்பளவில் 12 கோடி ரூபாய் மதிப்பில் கலைஞர் கோட்டம் கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழாவில் பீகார் மாநில துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் பங்கேற்றார். அவரது முன்னிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கலைஞர் கோட்டத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அங்கு அமைக்கப்பட்டிருந்த கலைஞரின் முழு உருவ சிலையையும் முதல்வர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், மத்தியில் மீண்டும் பாஜகவை ஆள அனுமதிப்பது இந்தியாவுக்கு கேடு என்று கூறினார்.
இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய நெருக்கடியான காலத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். இதை செய்யாவிட்டால் 3000 4000 ஆண்டு பழமை கொண்ட தமிழ்நாடு என்ற மாநிலமே இல்லாமல் போய்விடும். மீண்டும் பாஜகவை ஆள அனுமதிப்பது தமிழுக்கும் தமிழினத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் இந்தியாவின் எதிர்காலத்திற்கும் அது கேடாக போய் முடியும்.
மேற்கு வங்க மாநிலம் உருவான தின விழா சென்னை ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மேற்கு வங்க மக்கள் கலந்து கொண்டனர். அம்மாநில கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் பேசிய ஆளுநர் RN Ravi, மதம், மொழி ஆகியவற்றால் நாடு பிளவுபடுவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது என கூறினார்.
பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசின் 9 ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சென்னை மேற்கு தாம்பரத்தில் நடைபெற்றது. இதில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், தமிழகத்தில் ஒரே ஒரு முறை பாஜகவை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்றும் ஊழலற்ற ஆட்சியை பாஜக தரும் என்றும் கூறினார். பாஜக அதிமுகவுடன் கூட்டணியில் உள்ளதாகவும் எப்போதும் உரிய அங்கீகாரத்தை அளிப்போம் எனவும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மீது மரியாதையை வைத்துள்ளதாகவும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். பாஜக சாதனை விளக்க கூட்டத்தில் பங்கேற்று பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, இந்தியாவிலேயே கோழைத்தனமாக எமர்ஜென்சி சட்டத்தை பார்த்து பயப்பட்ட ஒரே கட்சி திமுக என விமர்சித்தார். பாஜகவின் வழக்கறிஞர்கள் அணி வலுவாக உள்ளது எனவும் யாரும் எளிதில் கைது செய்ய முடியாது எனவும் அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்தியாவிலேயே கோழைத்தனமாக ஒரு கட்சி இருந்துச்சு. ஒரு கட்சி சட்டத்தை பார்த்து பயந்து ஒளிஞ்சிச்சு. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக தேடி சென்று அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டில படுத்துக்கிட்டு காவல்துறை ஏமாத்தலாம்னு ஒரு கட்சி நினைச்சதுன்னா ஒரே ஒரு கட்சி, அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்தியாவிலே ஒரு கட்சி எமர்ஜென்சியை துணிந்து எதிர்த்து நின்றது. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான காரியகர்த்தர்கள் சிறைக்கு சென்றார்கள். அதையெல்லாம் பார்த்தும் தைரியமாக நின்றுச்சுன்னா அது ஜனசங்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது மிக வேகமாக இருக்கிறது. சகோதர சகோதரி.
அமைச்சர் செந்தில் பாலாஜியை தனியார் மருத்துவமனைக்கு மாற்றியதை எதிர்த்து அமலாக்கத்துறையினர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீது உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை நடைபெறுகிறது. இந்நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் தனது தரப்பை கேட்ட பிறகே அமலாக்கத்துறையின் மேல்முறையீட்டு மனு மீதான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே செந்தில் பாலாஜியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை காவலில் எடுத்து விசாரிக்க முடியவில்லை என அமலாக்கத்துறையினர் சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்துள்ளனர். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சென்னை காவேரி மருத்துவமனையில் இன்று அதிகாலை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள மயக்க மருந்து கொடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இதற்கிடையே அமலாக்கத்துறை நடவடிக்கையால் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமல்ல திமுகவுக்கே நெஞ்சுவலி வந்துவிட்டது என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
இது நெஞ்சுவலி வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அது வந்து அன்றைக்கி நெஞ்சுவலி வந்து செந்தில் பாலாஜிக்கு மாத்திரம் இல்லை, அது திமுகவுக்கே நெஞ்சுவலி வந்திருக்குங்கிறது தான் உண்மை. அதனால திமுகவுக்கே பெரிய தலைவலியான விஷயம்தான்.
சென்னை புழுதிவாக்கம், மடிப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், தங்கம் தென்னரசு ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். அப்போது பணிகளுக்கு இடையூறாக உள்ள 137 மின்சார கம்பங்களை மாற்றியமைக்க அமைச்சர்கள் உத்தரவிட்டனர். பின்னர் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வடகிழக்கு பருவமழைக்கு முன் மழைநீர் வடிகால்வாய் பணிகளை முடிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் கல்லக்குடியில் மாவட்ட ஆட்சியரை தரக்குறைவாக பேசிய இளநிலை பொறியாளரை பணியிடை நீக்கம் செய்து மின்வாரிய கண்காணிப்பு பொறியாளர் உத்தரவிட்டுள்ளார். அங்குள்ள கோவில் அருகே புதிதாக கட்டப்பட்டுள்ள அறக்கட்டளை உணவுக்கூடத்திற்கு மின் இணைப்பு கேட்டு அப்பகுதி மக்கள் இளநிலை பொறியாளர் ஸ்ரீதரிடம் சென்றபோது அவர் மாவட்ட ஆட்சியரை அவதூறாக பேசியுள்ளார். இதையடுத்து அவரை பணியிடை நீக்கம் செய்து மின்வாரிய கண்காணிப்பு பொறியாளர் பிரகாசம் உத்தரவிட்டுள்ளார்.
தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நிறைவு பெற்றது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான முதற்கட்ட கலந்தாய்வு கடந்த ஜூன் 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஜூன் 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் 1,07,299 இடங்கள் நிரப்பப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 31,488 இடங்கள் காலியாக உள்ளன. காலியாக உள்ள இடங்களை நிரப்ப மாணவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேலத்தில் வேலை தருவதாக SMS அனுப்பி நூதன முறையில் 2 பேரிடம் சுமார் 5 லட்சம் ரூபாயை மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். மணியனூரில் வசிக்கும் திவ்யா என்பவரின் செல்போனுக்கு பகுதி நேர வேலை இருப்பதாக குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதை நம்பிய திவ்யா அந்த நபர் கூறிய வங்கிக் கணக்கில் 2,74,000 ரூபாய் செலுத்தி சில கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். ஆனால் அவர்கள் குறிப்பிட்டபடி எந்த ஒரு வேலையும் கொடுக்காததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த திவ்யா சேலம் மாநகர சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இதன் பேரில் அழகாபுரம் ரெட்டியூர் பகுதியைச் சேர்ந்த வீரமணிகண்டன் என்பவரும் 2,32,000 ரூபாயை தனக்கு வந்த குறுஞ்செய்தியை நம்பி இழந்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பக்ரீத் பண்டிகைக்கு குர்பானி கொடுப்பதற்காக கொண்டுவரப்பட்ட ஒட்டகத்தை அதிகாரிகள் திருப்பி அனுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மருத்துவர் காலனி பகுதியைச் சேர்ந்த இர்ஷாத், அன்வர் ஆகியோர் குர்பானி கொடுப்பதற்காக ஒட்டகம் ஒன்றை வாங்கி வந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார், வருவாய்த்துறையினர் வீட்டின் அருகே கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒட்டகத்தை லாரியில் ஏற்றி பெங்களூருவுக்கு அனுப்பி வைத்தனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் பகல் நேரத்தில் சாலையில் கரடிகள் 2 குட்டிகளுடன் உலா வந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். கன்னிகாதேவி காலனி பகுதியில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் சாலையில் குட்டியுடன் கரடி உலா வந்தது. இதனை வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் வீடியோ எடுத்தனர். சாலைகளில் சுற்றித் திரியும் கரடிகளை அப்புறப்படுத்த வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே நாய்கள் துரத்தி வந்த மானை கிராம மக்கள் மீட்டு வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். சந்தன வேணுகோபாலபுரம் கிராமத்திற்கு வனப்பகுதியில் இருந்து தண்ணீர் தேடி வழி தவறி வந்த பெண்மானை நாய்கள் துரத்தி கடித்தன. இதை கண்ட ஊர் பொதுமக்கள் நாய்களை விரட்டி மானை படுகாயங்களுடன் மீட்டு வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். மேலும் கடந்த 2 ஆண்டுகளில் 7 மான்கள் நாய்கள் கடித்து இறந்துள்ளன. எனவே காட்டிற்குள் தண்ணீர் தொட்டிகள் அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ரயில் நிலையத்தில் பயணிகள் அமரும் இடத்தில் சாரை பாம்பு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த பாம்பு பிடி வீரர் பரமேஸ்வரதாஸ் ரயில் நிலையத்தின் மேற்கூரையில் பதுங்கியிருந்த சாரை பாம்பை லாவகமாக மீட்டார். அப்போது அணில் குஞ்சு ஒன்றை முழுங்கியிருந்த சாரை பாம்பு அதனை கக்கியது. 2 நிமிடங்களுக்கு மேலாக சாரை பாம்பின் வயிற்றுக்குள் இருந்த அணில் குஞ்சு உயிருடன் மீட்கப்பட்டது அங்கிருந்தவர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. தருமபுரி அருகே மனைவி குழந்தை கண்முன்னே காட்டு யானை மிதித்து ஒருவர் உயிரிழந்தார். வடவள்ளி IOP காலனியில் இருந்து குமார் தனது மனைவி கல்பனா மற்றும் 3 வயது மகன் அனீஷுடன் வனப்பகுதியில் விறகு சேகரிக்க சென்றார். அப்போது மனைவி கல்பனா அவரது கணவர் குமாரை அழைத்து காட்டு யானை எதிரில் வருகிறது என சத்தம் போட்டார். இதைத் தொடர்ந்து மனைவி கல்பனா கீழே உள்ள பள்ளத்தில் விழுந்தார். யானையை பார்த்த சிறுவன் அனீஷ் அவனது தந்தையை இறுக்கி பிடித்துக் கொண்டான். ஆனால் காட்டு யானை குமார் அருகில் வந்து குழந்தை அனீஷை தள்ளிவிட்டுவிட்டு குமாரை மிதித்து வீசியது. இதில் படுகாயமடைந்த குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
நடிகர் ரஜினிகாந்துடன் புதுச்சேரி போக்குவரத்து துறை அமைச்சர் சந்திர பிரியங்கா எடுத்துக் கொண்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. புதுச்சேரியில் ரஜினிகாந்தின் லால் சலாம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் படப்பிடிப்பில் பங்கேற்க வந்த ரஜினிகாந்துடன் அம்மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சந்திர பிரியங்கா புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இதை தனது டுவிட்டர் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். பிரபல சின்னத்திரை நடிகை ரட்சிதா மகாலட்சுமி தனது கணவர் மிரட்டுவதாக கூறி மாங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ரட்சிதா மகாலட்சுமி தன்னுடன் சீரியலில் நடித்த தினேஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் போரூர் அடுத்த ஐயப்பந்தாங்கலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தனர். கடந்த ஆண்டு இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ரட்சிதா மாங்காடு காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். அதில் தனது கணவர் தினேஷ் செல்போனில் மிரட்டல் விடுப்பதாக கூறியுள்ளார். இந்த புகாரின் பேரில் இருவரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். நெல்லையில் மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் திருநெல்வேலிக்கான அழகி போட்டி நடைபெற்றது. இதில் அழகிய உடை அணிந்து பெண்கள் பங்கேற்றனர். திருமணமான பெண்களுக்கான மிஸ்ஸஸ் திருநெல்வேலி போட்டியில் உவரியைச் சேர்ந்த டாஃப்னி முதலிடத்தை பிடித்தார். இதேபோல் திருமணமாகாத பெண்களுக்கான மிஸ் திருநெல்வேலி போட்டியில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆனா பாலன் முதல் இடத்தை பிடித்தார். இதைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் இன்று 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடல் பகுதியில் நிலவும் மேலடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் வட தமிழகம் மற்றும் தென் தமிழக பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் பெய்த மழையால் சாலைகளில் சென்ற வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் மேலடுக்கு சுழற்சி காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. தேனாம்பேட்டை, ஆழ்வார்பேட்டை, திருவல்லிக்கேணி, தரமணி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. ஒடிசாவில் தொடங்கிய புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவை காண ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக் மக்கள் கூட்டத்தில் சென்று வழிபட்டார். ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவால் பூரி நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. பூரி ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவையொட்டி உதய்பூரில் அகோரி சாமியார்கள் நடனமாடினர். வாயால் ஊதி தீப்பிழம்புகளை ஏற்படுத்தினர். அப்போது எதிர்பாராத வகையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெண் ஒருவர் சிக்கிக் கொண்டார். அவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ஆந்திராவில் 10 மற்றும் பள்ளி இறுதிப் படிப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி பரிசு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். விஜயவாடா நகரில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோருடன் கலந்து கொண்டனர். பின்னர் மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடிய ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அனைவருடனும் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.
கேரள மாநிலம் எடப்புழா பகுதிக்குள் துப்பாக்கியோடு நுழைந்த 5 பேர் கொண்ட மாவோயிஸ்ட் கும்பல் அப்பகுதி மக்களிடையே ரேஷன் விலை குறைப்பு குறித்து பிரச்சாரம் செய்துள்ளனர். மேலும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் கையால் எழுதப்பட்ட போஸ்டர்களை அப்பகுதியில் ஒட்டிய கும்பல் காய்கறிகள், எண்ணெய், ரொட்டி உள்ளிட்ட பொருட்களை வாங்கி சென்றுள்ளனர். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். மாவோயிஸ்ட் கும்பல் கிராமத்திற்குள் புகுந்தது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் தானே நகரின் காஷிமிரா என்ற பகுதியில் ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை இடித்து அகற்ற நகராட்சி அதிகாரிகள் சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கீதா ஜெயின் என்ற சுயேட்சை பெண் MLA அங்கு விரைந்து ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்தார். அவற்றில் குழந்தைகளுடன் வசிப்பவர்கள் மழைக்காலத்தில் எங்கு செல்வார்கள் என்று கூறி நகராட்சி அதிகாரிகளுடன் பெண் MLA வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் சுபம் பாட்டில் என்ற இளநிலை பொறியாளரின் சட்டையை பிடித்து இழுத்து கன்னத்தில் அறைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கொலம்பியா நாட்டில் அதிபருக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தலைநகர் போகட்டாவில் திரண்ட ஏராளமான பொதுமக்கள் பொருளாதார மற்றும் சமூக சீர்திருத்தம் தொடர்பான அதிபரின் நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதிபர் பெட்ரோ உடனடியாக பதவி விலக வேண்டும் எனவும் கொலம்பிய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். TNPL தொடரின் லீக் ஆட்டத்தில் திருப்பூர் தமிழன்ஸ் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. TNPL தொடரின் 10வது லீக் ஆட்டத்தில் திருப்பூர் தமிழன்ஸ் மற்றும் நெல்லை ராயல் கிங்ஸ் அணிகள் மோதின. முதலில் பேட் செய்த நெல்லை அணி 18.2 ஓவர்களில் வெறும் 124 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய திருப்பூர் அணி 18.2 ஓவர்களில் 128 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் தொடர் சென்னை எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி மைதானத்தில் ஆகஸ்ட் 3 முதல் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. India, Korea, Malaysia, Pakistan, Japan, China ஆகிய 6 நாடுகள் இந்த தொடரில் பங்கேற்கின்றன. இந்நிலையில் இந்த தொடரின் அட்டவணையை ஆசிய ஹாக்கி சம்மேளனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி முதல் போட்டியில் கொரியா, ஜப்பான் அணிகள் மோதுகின்றன. மூன்றாவதாக நடைபெறும் போட்டியில் சீனாவை இந்தியா எதிர்கொள்கிறது. ஆகஸ்ட் 9ஆம் தேதியன்று பாகிஸ்தானுடன் இந்திய அணி மோதவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடிக்கு நியூயார்க் நகரில் உற்சாக வரவேற்பு. சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பிரதமர் இன்று பங்கேற்பு. அதிபர் ஜோ பைடனுடனும் சந்திப்பு. திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் கலைஞர் கோட்டம் திறந்து வைப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின், பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் பங்கேற்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருதயத்தில் பைபாஸ் அறுவை சிகிச்சை சென்னை காவேரி மருத்துவமனையில் இன்று அதிகாலை 5 மணி அளவில் துவங்கியது. அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் மேல்முறையீடு. உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. செந்தில் பாலாஜியின் மனைவி கேவியட் மனு தாக்கல். தமிழகத்தின் 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து நள்ளிரவில் மழை. புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் தேரோட்ட திருவிழா கோலாகலம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பு. TNPL cricket தொடரின் 10வது லீக் போட்டியில் திருப்பூர் தமிழன்ஸ் அணி வெற்றி. நெல்லை ராயல் கிங்ஸ் அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.